அக்டோபர் மாதம் 20ஆம் நாள் இன்றைய நற்செய்தியானது லூக்கா நற்செய்தியாளரால் நமக்கு கொடுக்கப்படுகிற செய்தியாக இருக்கிறது. அதில் இயேசு ஆண்டவர் நாம் தலையேழு பாவங்கள் என்று சொல்லுகிற எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கிற பேராசை குறித்தும் பொருள் பற்று என்கிற ஒன்றை குறித்தும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று விடுத்த செய்தியை நாம் இன்று வாழ்வுக்கான செய்தியாக பெறுகிறோம். ஒருவனுக்கு பேராசை வந்துவிட்டால் நிறைவடைவதே கிடையாது. வேண்டும் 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 என்று சொல்லி எல்லாவற்றையும் சேர்க்கிறான், சேர்க்கிறான், சேர்த்து கொண்டே இருக்கிறான். இறுதியில் இவையெல்லாம் யாருக்கு போய் சேருமோ என்று சொல்லுகிற இயேசுவின் வார்த்தைகளில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவன் செத்தும் போகிறான். சுயநலம், பேராசை, பொருள் பற்று, மேலும் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று சொல்ல அங்கலாய்ப்பு. இன்றைக்கு நுகர்வு கலாச்சாரமும் பொருள் மீது பற்றும் அதிகமாக இருக்கிற சூழலில் இந்த செய்தி உண்மையிலேயே நமக்கு பெரும் பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த செல்வராய் இருந்த முட்டாள் என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிற இவர் செல்வத்தின் மீதுதான் உடைய எல்லா எண்ணமும் இருந்தது. ஆனால் அதே ஆர்வமும் அதன் மீது இருந்த பற்றும் சற்று திசை திருப்பப்பட்டு அடுத்தவர் மீது இருந்திருந்தால் கொடுத்த செல்வத்திற்கு ஆசீர் கிடைத்திருக்கும். பகிர்ந்து கொண்ட ஆஸ்திக்கு இறைவன் விண்ணக வாழ்வை கொடுத்திருப்பார். ஆனால் அவருக்கோ அந்த சேர்த்து வைத்த செல்வமே பகையாகி போய் எதிர்காலம் இல்லாமல் போகிற ஒரு சூன்யமிக்க வாழ்வை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வை எப்படி? எங்கு உங்களுடைய செல்வம் இருக்கிறதோ அங்கே உங்களுடைய உள்ளமும் இருக்கும் என்று சொன்ன எச்சரிக்கை செய்தி ஏற்று பொருள் பற்றிலிருந்து விலகுவோம், பகிர்ந்து வாழுவோம். ஆமென்.